Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாய்ப்புகள் விலகி போவதை எண்ணி கலங்கி நிற்காதே. எல்லாம் நன்மைக்கே என்று எண்ணி தொடர்ந்து விட முயற்சியை செய். நீ இழந்ததை விட மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. உன் மனதில் இருக்கும் கவலைக்கான பதிலை நான் எடுத்து உடனேயே சொல்லிவிட்டேன், பாத்தியா? ஏனென்றால் நீ ஒரு நிமிடம் கூட கலங்கக்கூடாது என்ற நல்ல மனதோடு தான் உன்னுடைய மனதில் ஏக்கங்கள் ஆனது மிக அதிக அளவில் இருக்கிறது. இதனால் உன்னுடைய உடல் நலங்கள் வீணாகி போகிறது. மிகவும் உன் முகம் வாட்டமாக இருக்கிறது. மிக கவலைப்படாமல், கவலைப்பட்டால் உடலும் மனமும் சோர்ந்து போய் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு முயற்சி செய்ய விடாமல் ஆகிவிடும். என்னுடைய குழந்தையே, உடல் மனம் எல்லாம் எப்பொழுதும் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க வேண்டாம். நீ எதையும் நினைத்து கவலைப்படாதே. உன் வெற்றிக்கு யாராவது ஒரு தடையாக நிற்கிறார்கள் என்றால் அவர்களை பழிவாங்க வேண்டும் என்று நினைக்காதே. உன்னை ஏமாற்றியவர்கள் உன் கர்ம வினையை அவர்கள் வாங்கிக் கொண்டு இருக்கிறார்கள் என்று நினைத்துக்கொள். நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் நான் சொல்லப்போவது உன் கண்முன்னே நிகழும். எவன் ஒருவன் உன் தடையாக இருக்கின்றானோ அவன் வாழ்க்கையில் நித்த நித்த நித்தம் கஷ்டப்படும் அளவுக்கு அவன் வாழ்க்கையில் எவ்வளவு முயற்சி செய்தாலும் அவன் சோர்ந்து போகும் அளவுக்கு அவன் வாழ்க்கையானது மாறப்போகிறது. நல்ல நேரம் இருக்கும் வரை ஆடட்டும், எல்லாம் ஆடட்டும். ஆனால் அவனுக்கு என்று ஒரு நேரம் வரும்பொழுது அவனுடைய வேலை என்னவென்று நான் அவளுக்கு தீர்மானமாக சொல்கின்றேன். தடை கொடுப்பவன் இப்போதுதான் உலகத்தை பார்த்திருக்கிறான், இன்னும் அடிபடவில்லை. அவளுக்கான காலம் வந்த பிறகு நிச்சயமாக அவனுடைய அடி பெரிய அடியாக இருக்கும். அதுதான் கொடுக்கும். அது நான் கொடுக்கும் அடியானது. அவன் மீள முடியாமல் இருக்கும் தடையை கொடுப்பவனை நினைத்து கவலைப்படாமல் உன் வாழ்க்கையில் இன்னும் எவ்வளவு தூரம் பயணிக்கலாம், இன்னும் எவ்வளவு தூரம் நாம் முயற்சி செய்து வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் என்று மட்டும் யோசி. எல்லாமே நல்லதே நடக்கும். நல்லதுக்காக நடப்பது எதுவும் வீண் போகாது. எல்லாம் உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் அனைத்தும் நல்லதற்காகத்தான். சீக்கிரமாகவே உன் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் விலகி அனைத்தும் சுமூகமாக நடந்து உனக்கு தரும். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே நான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.